யாழ் பல்கலைக்கு அருகில் போதை மாத்திரைகளுடன் மூவர் கைது. காத்தான்குடியில் சிஐடியிடம் சிக்கிய சஹ்ரானின் நெருங்கிய சகா, ஆதாரங்கள் வெளியானது. முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தில் அஞ்சலி செலுத்திய திருமாவளவன். வடக்கு மாகாணத்துக்கு முக்கியமான 2026ஆம் ஆண்டு ஆளுநர் உறுதி. பெரும் சர்ச்சைக்குள்ளாகியுள்ள சாவித்ரி போல்ராஜின் லண்டன் உரை. செல்வம் அடைக்கலநாதனுக்கு எதிராக நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ள ஆதாரங்கள். அனுர அரசுக்கு எதிரான பேரணிக்கு வருபவர்களை விரட்டியடியுங்கள், மக்களுக்கு விடுக்கப்பட்ட அறைகூவல். சுமந்திரன் அலுவலகத்துக்கு நேரில் சென்ற பிரான்ஸ் தூதுவர் நீண்ட நேரம் உரையாடல். குருநகர் புனித யாகப்பர் ஆலய படுகொலையின் 32வது ஆண்டு நினைவேந்தல். யாழ்ப்பாணத்தில் 50 போதை மாத்திரைகளுடன் 3 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் மாவட்ட புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு அருகில் கலட்டி பகுதியில் 3 இளைஞர்கள் கைது செய்து சோதனையிட்ட வேளை அவர்களிடமிருந்து 50 போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட மூவரும் 20 மற்றும் 22 வயதுடையவர்கள் எனவும் மூவரையும் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக போலீசார் தெரிவித்தனர். மட்டக்களப்பு காத்தான்குடியில் சிஐடியினரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட நகர்வின் போது மொஹமட் சிபான் என்ற நபர் கைது செய்யப்பட்டார். அவரின் பின்னணி தொடர்பில் தற்போது சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. 1981ஆம் ஆண்டு பிறந்த இவர் ஈஸ்டர் தாக்குதலின் பிரதான குற்றவாளியான சஹ்ரானின் நெருங்கிய சகா என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இவர் கடந்த 2022ஆம் ஆண்டு வரை இராணுவ புலனாய்வு பிரிவின் சேவையில் உறுப்பினராக இருந்ததாக தற்போது தகவல்கள் கிடைத்துள்ளது. மேலும் ட்ரிப்போலி பிளாட்டூன் ஆயுத குழுவின் அங்கத்தவராகவும் இவர் செயற்பட்டுள்ள நிலையில் அவரால் மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகளின் பட்டியல் தற்போது கிடைக்கப்பெற்றுள்ளமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முல்லைத்தீவு முள்ளிவாய்க்காலில் இந்திய பாராளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான தொல் திருமாவளவன் நேற்று முள்ளிவாய்க்கால் நினைவிடத்துக்கு சென்று உயிரிழந்த உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தினார். முல்லைத்தீவு மாவட்டத்துக்கான திடீர் வருகையின் போது அவரை அப்பகுதி பொதுமக்கள் வரவேற்று பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்தனர். அதனைத் தொடர்ந்து கவிஞர் ஜோ புரட்சி தன்னுடைய 1000 கவிதைகள் நூல் தொல் திருமாவளவனிடம் கையளித்தார். பின்னர் திருமாவளவன் முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றம் சென்றடைந்து அங்கு அமைக்கப்பட்டுள்ள உறவுகளுக்கான பொதுத்தூபியில் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். முள்ளிவாய்க்காலில் உயிரிழந்த தமிழர்களை நினைவு கூறும் வகையில் நடைபெற்ற இந்த நிகழ்வு உள்ளூர் மக்களிடையே பெரும் உணர்ச்சிபூர்வமான சூழலை ஏற்படுத்தியது.
தமிழ்ச் சொந்தங்கள் அழித்தொழிக்கப்பட்ட இடத்தில் எழுப்பப்பட்டிருக்கிற நினைவிடத்தில் மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தியிருக்கிறோம். இரண்டாவது முறையாக நான் இந்த இடத்திற்கு இப்போது வந்திருக்கிறேன். லட்சக்கணக்கான தமிழ் சொந்தங்கள், அப்பாவி பொதுமக்கள் இனவெறியர்களால் படுகொலை செய்யப்பட்ட இடம். தமிழ்ச் சமூகத்தின் வரலாற்றில் என்றென்றும் மறக்க இயலாத கொடூரம் அரங்கேறிய இடம் நந்தி கடலோரம். ஈகம் செய்த பொதுமக்களுக்கும் போராளிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். அவர்கள் கண்ட கனவு தமிழர்களுக்கென தாயகம், தேசியம், தன்னாட்சி என்பதாகும். சர்வதேச சமூகத்தின் நல்லாதரவோடு அதனை வென்றெடுப்பதே அவர்களுக்கு நாம் செய்கிற உண்மையான வீர வணக்கமாக அமையும். தமிழர்கள் எந்த தேசத்தில் புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் நமக்கென்று ஒரு தாயகம் இருக்கிறது என்கிற நம்பிக்கையோடு சர்வதேச சமூகத்தின் நன்மதிப்பை வென்றெடுக்க உறுதியேற்க வேண்டும். அறவழியில் அனைத்து தரப்பு மக்களின், அனைத்துலக நாடுகளின் நல்லாதரவை வென்றெடுப்பதன் மூலமே அதை சாதிக்க முடியும் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறேன். ரத்தம் தோய்ந்த நிலத்தில் நின்று இந்த மாவீரர்களுக்கு எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன்.
அடுத்த ஆண்டு வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரை அபிவிருத்திக்கு மிகப்பெரிய பாய்ச்சல் மிக்க ஆண்டாகவே அமையப்போகிறது என ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்தார். இலங்கை பொறியியல் சேவை மற்றும் இணைந்த சேவையின் தொழில்நுட்பவியல் சேவை பதவிக்கான பதவி நியமனம் வழங்குதல் நிகழ்வில் கைதடி பிரதம செயலாளர் அலுவலகத்தில் புதன்கிழமை இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட ஆளுநர் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் வடக்கு மாகாணத்துக்கு அதிகளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கவில்லை அல்லது ஒதுக்கப்பட்ட நிதிகளும் அரசியல்வாதிகளுடைய தலையீடுகளுடனே திட்டங்களை நடைமுறைப்படுத்த விடுவிக்கப்பட்டிருந்தன. ஆனால் இப்போது அவ்வாறான நிலைமை இல்லை. பல மடங்கு நிதி ஒதுக்கப்படுவது எந்தவொரு தலையீடும் இல்லாமல் திட்டங்களை, அதுவும் மக்களுக்கு தேவையான திட்டங்களை அடையாளப்படுத்தி முன்னெடுக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணம் தவிர்ந்த ஏனைய 4 மாவட்டங்களுமே அபிவிருத்தியில் முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டியுள்ளது. அதை கருத்தில் எடுத்து நீங்களும் பணியாற்ற வேண்டும் என தெரிவித்தார்.
தமிழ் மக்கள் கடந்த காலங்களில் அரசாங்கங்களில் பயத்துடன் வாழ்ந்ததாக அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் லண்டனுக்கு சென்றிருந்த போது தெரிவித்த கருத்துக்கு முப்படை மற்றும் போலீசாரிடம் மன்னிப்பு கோர வேண்டும் என முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் தமிழ் மக்கள் போலீஸ் நிலையத்துக்கு செல்வதற்கு பயந்தனர். மேலும் இராணுவத்தினர் அச்சுறுத்துவார்கள் என அச்சம் கொண்டனர். அத்தோடு தமிழ் மக்களின் நாட்டு பிரஜைகளா என்ற சந்தேகம் இருந்தது. எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் இந்த நிலைமை இன்றில்லை என அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்தார். அவர் மாத்தறையில் சிங்கள மக்களின் வாக்குகளிலேயே வெற்றி பெற்று லண்டனுக்கு இப்படி பேசுகிறார். இறுதி யுத்தத்தின் போது இராணுவத்தினர் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களின் உயிர்களை காப்பாற்றினர். அந்த இராணுவத்தை அமைச்சர் இவ்வாறு பேசினார். நீங்கள் எமது மக்கள் என கூறிக்கொள்ளும் வடக்கு மக்களுக்கு என்ன செய்துள்ளீர்கள்? யுத்தம் நடைபெற்ற போது இராணுவம் மீட்டெடுத்த மக்களுக்கு ஒரு ஜோக்கெட்டாவது கொடுத்தீர்களா? அல்லது இராணுவத்தினர் அமைத்த வீட்டுக்கு ஒரு கூரை தகடாவது வாங்கி கொடுத்தீர்களா? எமது இராணுவத்தினர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீடமைத்து அவர்களுக்கான அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்தனர். நீங்கள் என்ன செய்தீர்கள்? சிங்கள மக்களின் வாக்குகளில் பாராளுமன்றம் சென்று தமிழ் மக்கள் தொடர்பில் கதைக்க என்ன அருகதை உள்ளது? இவ்வாறு தெரிவித்த கருத்து பாரிய கண்டனத்துக்குரியது, இழிவுபடுத்தும் செயற்பாடு என தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் மீது முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பான ஆதாரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க நான் தயாராக உள்ளதாக டெலோ அமைப்பின் முன்னாள் முக்கியஸ்தர் விந்தன் கனகரத்னம் தெரிவித்தார். ஊடகங்கள் தன் கடமைகளை சரிவர செய்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். அண்மைய தினத்தில் செல்வம் அடைக்கலநாதன் மீது முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அவர் நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் வெளிப்படுத்தி ஆதாரங்களை முன்வைக்குமாறும் சில ஊடகங்கள் மீது அவர் குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்தார். இதற்கு பதில் வழங்கும் விதமாக விந்தன் கனகரத்னிடம் கேள்வி எழுப்பப்பட்ட போது அவர் இவ்வாறு தான் நீதிமன்றத்தை நாடி ஆதாரங்களை சமர்ப்பிக்க தயார் என அவர் தற்போது குறிப்பிட்டுள்ளார். அடைக்கலநாதன் மீது முன்வைக்கப்பட்டு வரும் குற்றச்சாட்டுகள் மீது முறையான விசாரணை வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். எதிர்வரும் 21ஆம் திகதி மொட்டுவும் ஐக்கிய தேசிய கட்சியும் நுகேகொடைக்கு வருவது மக்களுக்காக அல்ல, மாறாக மீண்டும் தங்களுக்கான அதிகாரத்தை கோருவதற்காகவே என முன்னணி சோசலிச கட்சியின் நிர்வாக உறுப்பினர் வசந்த முதலிகே தெரிவித்தார். இந்த குழுவை 2021ஆம் ஆண்டு மக்கள் விரட்டியடித்ததாகவும் எனவே 21ஆம் திகதி பேரணி நாட்டுக்கு பொருத்தமானதல்ல என அவர் சுட்டிக்காட்டினார். பொது பேரணியில் தான் சேரப்போவதில்லை என்றும் மக்கள் அங்கு வந்து இந்த குழுவை கூச்சலிட்டு விரட்டியடிக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். இதேவேளை குறித்த பேரணியில் முக்கிய கட்சிகளின் உறுப்பினர்கள் கலந்து கொள்ளப் போவதில்லை என வெளிப்படையாக அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் மக்களின் அபிலாசைகள் மற்றும் அரசியல் தீர்வு தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரனை நேரில் சந்தித்து இலங்கைக்கான பிரான்ஸ் நாட்டு தூதுவர் நீண்ட நேரம் கலந்துரையாடினார். இந்த சந்திப்பு சுமந்திரனின் அலுவலகத்தில் நேற்றைய தினம் வியாழக்கிழமை மதியம் இடம்பெற்றது.
இலங்கைக்கான பிரான்ஸ் நாட்டு தூதுவர் லெமி லம்பர்ட் மற்றும் பிரதி தூதுவர் மத்து யோன் ஆகியோர் கொழும்பு அலுவலகத்துக்கு வருகை தந்து தற்போதைய அரசியல் நிலைமை தொடர்பில் கலந்துரையாடியதாக சுமந்திரன் தெரிவித்தார். அத்துடன் தமிழர்களின் அபிலாசைகள், அரசியல் தீர்வு, பொறுப்பு கூறல் மற்றும் நல்லிணக்கம் சம்பந்தமாக நீண்ட நேரம் உரையாடியதாகவும் அவர் இதன்போது தெரிவித்தார். யாழ்ப்பாணம் குருநகர் புனித யாகப்பர் ஆலயம் மீதான விமான தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் 32வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் நேற்றைய தினம் வியாழக்கிழமை நடைபெற்றது. உதவி பங்கு தந்தை அருட்பணி ரொஹான் அடிகளார் தலைமையில் ஆலயத்தில் காலை திருப்பலியின் நிறைவில் உணர்வுபூர்வமாக நினைவு கூறப்பட்டது. இதன்போது உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் உள்ளிட்டவர்கள் சுடரேற்றி மலர்தூவி அஞ்சலி செலுத்தினர். கடந்த 1993ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 13ஆம் திகதி காலை திருப்பலி வழிபாட்டுக்கு மக்கள் கூடியிருந்த வேளை இலங்கை விமானப்படையின் சூப்பர்சோனிக் விமானங்கள் ஆலயத்தின் மீது குண்டு வீசியதில் ஆலயத்தில் வழிபாட்டில் ஈடுபட்டிருந்த 8 வயது சிறுமி உட்பட 13 பேர் படுகொலை செய்யப்பட்டதுடன் 25க்கும் அதிகமானவர்கள் படுகாயங்களுக்குள்ளானர். பழமை வாய்ந்த தேவாலயம் பகுதியளவில் கடும் சேதங்களுக்குள்ளானது. குறித்த தேவாலயம் 1861ஆம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டு 1881ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.